தென்னிந்திய ஜோதிடர் நலசங்க முப்பெரும் விழா கோவை சின்னியம்பாளையம் பகுதியில் நடைபெற்றது இதில் ஜோதிடர்களுக்கு தனிநல வாரியம் அமைத்து தர அரசிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டது தென்னிந்திய ஜோதிடர் நல முப்பெரும் விழா கோவை அவிநாசி சாலை சின்னியம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் திருமண அரங்கில் நடைபெற்றது சங்கத்தின் சபைத் தலைவர் சமல் முருகன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஆலோசகர் லயன் செந்தில் குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தென்னிந்திய ஜோதிடர்கள் சங்கத்தின் நிறுவன தலைவர் பிரசன்ன மணிகண்டன் சங்கத்தின் செயல்பாடுகள் மற்றும் விதிமுறைகள் குறித்து விளக்க உரையாற்றினார் தொடர்ந்து கூறிய அவர் ஜோதிட கலையை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல ஜோதிடத்துறை தொடர்பான பாடத்திட்டத்திற்கான கல்லூரியை உருவாக்க வேண்டும் என தெரிவித்தார் விழாவில் தென்னிந்திய ஜோதிடர் சங்கத்தின் மாநில தலைவர் அண்ணாதுரை கௌரவ தலைவர் காளிதாஸ் செயலாளர் சுரேஷ் பொருளாளர் கவிராஜ் குருசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர் சங்கத்தின் ஆலோசனை கூட்டம் சங்கக்கோடி அறிமுகம் மற்றும் நிர்வாகிகள் அறிமுகம் என முப்பெரும் விழாவாக நடைபெற்ற இந்த தமிழ்நாடு கேரளா கர்நாடகா ஆந்திரா மற்றும் புதுவை உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து ஜோதிடர்கள் பலர் கலந்து கொண்டனர் கூட்டத்தில் சித்தர் வழி வந்த கால நேரத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஜோதிடர்களுக்கு தனிநல வாரியம் அமைத்து தர வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது நிகழ்ச்சியில் சங்கத்தின் பல்வேறு நிலை நிர்வாகிகள் மற்றும் ஊடக பிரிவு ஆனந்தன் சங்ககிரி செந்தில்குமார் தஞ்சை முருகன் அத்தானி ஆனந்தன் மங்களாபுரம் செந்தில்குமார் ஒருவந்தூர் சிவகுமார் கணேசன் பார்த்திபன் சாய் செந்தில் ஸ்ரீசாய் சரவணா திங்களூர் சிவகுமார் தனபால் தங்கதுரை கிருஷ்ணன் பெரியசாமி கோவை சின்னதுரை ஆனந்தன் உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது